தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கஞ்சிமேடு காளியம்மன் கோவில் தெருவில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சந்தன காளியம்மன், கருப்பு, மதுரை வீரன், பேச்சியம்மன் பரிவார ஆலயங்களின் இருபத்தோராம் ஆண்டு பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அது சமயம் ஸ்ரீ சந்தன காளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பாபநாசம் இரட்டை பிள்ளையார் கோயில் குடமுருட்டி ஆற்றங்கரையில் இருந்து கரகம், பால்குடம், அழகு காவடி எடுத்து வானவேடிக்கை மேளதாளத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் அம்மனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் அபிஷேக ஆராதனை நடைபெற்று மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பெண்கள் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கிராமவாசிகள், காளியம்மன் கோயில் தெரு, கஞ்சிமேடு பகுதியைச் சேர்ந்த நாட்டாண்மைகள், பஞ்சாயத்தார்கள், இளைஞர் நற்பணி மன்றத்தினர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர் செய்திருந்தனர்.